வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, அண்ணா நான் வந்து விலை கொடுத்து நிறைய சேவல் கோழிங்க வெளியிலேருந்து வாங்குறேன், ஒரு கட்டத்தில் வந்து எல்லாமே இறந்து போயிடுது, நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, திடீர்னு வந்து இறந்து போயிடுது, என்ன ரீசன்னு தெரியலண்ணே, இதுக்கு என்ன பண்ணலாம், இதை வந்து யாராவது தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க, என்ன வியாதி என்ன மெடிசன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ வியாதி என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து அதுக்கு மெடிசன் பண்ண முடியும், அது வியாதியை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம முன்னெச்சரிக்கை, ஒரு சேவல் கோழிக்கு இந்த மாதிரி வியாதி வருது, ஒரு அன்கண்டிஷனுக்கு ஆக போகுது அப்படின்னு நம்ம முன்னாடியே எப்படி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் கோழிங்களுடைய எச்சத்தை வச்சு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் என்ன வியாதி வரப்போகுது. ஸோ எந்த வியாதியில் இப்போ இருக்குது, அன்கண்டிஷனில் இருக்கா இல்லை நார்மல் கண்டிஷனில் இருக்கான்றதை நம்ம மோஷனை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். சாதாரணமாகவே நீங்கள் வீட்டில் இருந்து கோழி வந்து காலையில் திறந்து விடும்போது அது நல்லா வாட்ச் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதுமே நீங்கள் காலையில் ஓப்பன் பண்ணி விடும்போது சேவல் கோழியை நல்லா வாட்ச் பண்ணுங்க. வாட்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதோட என்ன வெளியே வந்த உடனே காலையில் மோஷன் போக ஆரம்பிச்சிடும். அப்படி மோஷன் போகும்போது எந்த மாதிரியான மோஷன் போகுது, பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் கோழினா காலை அது என்ன உணவு சாப்பிடுதோ அந்த உணவு வந்து வெளியே வந்துடணும். ஸோ இதுதான் பேசிக். அந்த உணவு வெளியே வரல, உள்ளவே மாட்டிக்கிட்டு இருக்கு, குடல்லையே தங்கிருச்சு அப்படின்னா அது வந்து பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுரும். ஸோ எந்த மாதிரி எச்சம் எப்படி இருக்கும்போது அதை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு கோழி மோஷன் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பச்சை, கரும்பச்சையாக இருக்கலாம், இளம் பச்சையாக இருக்கலாம், இல்லை நார்மலான அந்த பச்சை வடிவத்திலே தான் இருக்கணும். ஏன்னா பச்சையிலே நிறைய கலர் இருக்குது, பாசி கலரில் இருக்குது, பிஸ்தா பச்சை இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பச்சை இருக்கனால அந்த பச்சையில் நல்ல வெள்ளை கிரீடம் வச்ச மாதிரி இருக்கணும். அது அந்த அந்த வெள்ளை கிரீடம் பார்த்தீங்கன்னா சேவல் கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பறவைங்க வந்து யூரின் போகாது, யூரினுக்குன்னு தனி பார்ட்டு கிடையாது, மோஷன் வழியில தான் ரெண்டுமே கலந்து வரும். ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகும்னா நம்ம சேவல் கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கரும் பச்சையில வெள்ளை கிரீடம் வச்ச மாதிரி இந்த மோஷன்ல இருக்கும். அந்த வெள்ளையா இருக்கிறதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா யூரிக் ஆக்சைடு, அது பேர் யூரிக் ஆசிட். அதோட படிகம் தான் அந்த வெள்ளையா தெரியும் மேலே. ஸோ ஒரு மோஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கையில எடுத்தீங்கன்னா நீங்க அப்படியே உருட்டலாம், கையிலே உருளும். அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டித்தன்மையா இருக்கணும். அதுதான் வந்து அப்படி இருந்துச்சுன்னா சேவல் கோழி ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, உடல்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தம்.
அதை தவிர்த்து ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அடக்கோழிலாம் பார்த்துருப்பீங்க. அடக்கோழி பார்த்தீங்கன்னா திறந்து விட்டதுமே வெளியே வந்து வழக்கத்துக்கு மாறா நிறைய மோஷனை போடும், அதிகமாக வெளியே வரும். அதெல்லாம் நார்மல் கண்டிஷன் தான். ஸோ அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்ல. அது வந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறதுனால தேக்கி வச்சிருக்கக்கூடியது. அது அது வந்து மொத்தமாக போய்கிட்டு போகும், அது பிரச்சனை கிடையாது. அதில் துர்நாற்றம் வந்துருச்சுன்னா தான் பிரச்சனை. அதாவது வழ நார்மலாகவே தேக்கி வச்சிருந்து போகும்போது நாற்றம் அடிக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல. வழக்கத்துக்கு மாறா ரொம்ப தண்ணியாக பீச்சி அடிக்குது, துர்நாத்தமாக இருக்குதுன்னா அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அது நம்ம சரி பண்ணணும். ஓகே, இதை தவிர்த்து சேவலுடைய சேவலோட பெட்டையோட கோழி மோஷனில் பார்த்தீங்கன்னா கல் மண் கலந்து போகும். கல் மண் கலந்து போச்சுனாலும் அதுவும் நார்மல் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஒரு ஜீவன் தன்னோட உடல்நிலையை அதுங்களே அறிஞ்சிக்கும். நாயா இருக்கட்டும், கோழியா இருக்கட்டும், புறாவா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும். உதாரணத்துக்கு நீங்க இந்த கீரி பார்த்துருப்பீங்க. கீரியும் பாம்பும் சண்டை போட்டுட்டு பாம்பு வந்து கீரியை கடிச்சிரும். அந்த கீரி பார்த்தீங்கன்னா பர்டிகுலரான ஒரு இடத்துல போயிட்டு ஒரு இலை தழையை சாப்பிட்ரும். ஏன்னா அதுக்கு தெரியும் நம்ம உடம்புல விஷம் ஏறி இருக்கு, இதை நம்ம முறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஒரு சேவல் கோழிக்கு வந்து அதுங்களோட உடல்நிலை கொஞ்சம் மாறுதுன்னும் போது அதுங்களே ட்ரீட்மெண்ட்டை செஞ்சுக்கும். அதுதான் இயற்கை. இதை தவிர்த்து நம்ம வந்து அடைச்சி வச்சு வளர்த்து சில நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும்போது டிசீஸ் மாறுது, வைத்தியம் மாறுது, அவ்வளவுதானே தவிர இயற்கையாகவே இந்த காட்டுக்கோழிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கே உடல்நிலை சரியில்லாதப்போ என்னென்ன சாப்பிடணுன்றது அதுங்களே தேடிக்கும். இது பழங்காலத்து ஆளுகிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு சேவல் கோழிக்கு வந்து தன்னோட உடல்ல சாப்பிட்ட இறை வந்து செரிமானம் ஆகலை அப்படின்னும் போது என்ன பண்ணோம்னா கீழே இருக்கிற கல் மண்ணெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த கல் மண் வயிற்றுக்குள்ள போய் அந்த இறைய வந்து அரைச்சி செரிமானம் பண்ணும். இது வந்து அவங்கள இயற்கையாகவே. அதனாலதான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இறைய வந்து தரையில தூவி விடுவாங்க, மணல்லையே, மண்ணு தரையிலே தூவி விடுவாங்க. இப்போதான் ட்ரே வச்சு போடுறது, பிளேட் வச்சு போடுறது, இந்த மாதிரி இன்னும் முறைலாம் வந்துருச்சு. ஆனால் சேவல் கோழிங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா தரையில இருந்து இறைய கொத்தி சாப்பிடணும், அந்த மண்ணு கல்லோட சாப்பிடணும். அப்போதான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இது ஒன்று. நீங்கள் நார்மலாக கோழிகளை அறுக்கும் போது பார்த்துருப்பீங்க, அதோட இற அந்த இறப்பையிலேயே தனியாக கல் மண் தங்கி இருக்கும். இது எல்லாமே அந்த ஜீரணிக்க ஜீரணம் பண்றதுக்காக சேவல் கோழிங்களே பண்ற தன்னைத்தானே வைத்தியம் பண்ணிக்கக்கூடிய ஒரு முறை தான் இது. நார்மல் தான். ஸோ கல் மண் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. இதை தவிர்த்து ரொம்ப பச்சையா போகுது, வெறும் பச்சையா போகுது, இல்லைன்னா வெறும் பச்சை தண்ணியா போகுது அப்படின்னா அது வந்து உடல் வெப்பத்தினால அந்த மாதிரி ஆகும். பச்சையா போச்சுன்னா நீங்க பயப்பட தேவையில்ல, ஏதோ தாவரங்களை சாப்பிட்ருக்கு, புல்லு பூண்டெல்லாம் சாப்பிட்ருக்கு, கீரை வகைகளை சாப்பிட்ருக்கு, பசுந்தீவனம் சாப்பிட்ருக்குன்னு அர்த்தம். அப்போ பச்சையா போகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கோழிங்க ஆக்டிவாக தான் இருக்கும், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. வெறும் பச்சை தண்ணி அப்படி போச்சுனாலும் உடல் வந்து வெப்பமாயிருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நார்மல் ஸ்டேஜ் தான், நீங்கள் பயப்பட தேவையில்ல. இதை தாண்டி ஒரு மாதிரி மஞ்சளாக போடும், மஞ்சள் அப்படியே எப்படி சொல்றது, மஞ்சள் தண்ணி கொட்டுற மாதிரி போடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சா காமாலைக்கு ஒரு அறிகுறி. இதுக்கு வந்து வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணணும். ஸோ அந்த மாதிரி மோஷன் வந்துருச்சுனாலே நீங்கள் மஞ்சா காமாலைக்கான மருத்துவத்தை பண்ணிடணும். அதுக்கு என்னென்ன ஒரு ஒரு வியாதிக்கும் என்னென்ன மாதிரியான மருத்துவம் பண்ணணுன்றது நான் வருங்கால வருங்காலத்தில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி ஐடென்டிஃபை பண்ணணுன்றதுக்காக நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழிங்க பார்த்தீங்கன்னா தேன் மாதிரியே போடும். நம்ம அந்த தேன் நீங்கள் கையில் ஊற்றிங்கனாலே தெரியும், அந்த கலரில் மோஷன் போடும். அந்த மாதிரி வந்துருச்சுனாலே ரத்த கழிச்சல் வரப்போகுதுன்னு அர்த்தம். ரத்த கழிச்சல் வரத்துக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா எல்லா வியாதிக்குமே முதல் மையப்புள்ளி பார்த்தீங்கன்னா உடல் வெப்பம். உடல் வெப்பம் அதிகமாகி ஜீரணிப்பு தன்மை குறைஞ்சி உள்ளே போகிற இறை வந்து குடல்லையே தங்கிடும். தங்குனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது வந்து அப்படியே கெட்டு போய் அந்த இடத்த ரணமாக்கிடும். ரணமாக்குனதுக்கப்புறம் அந்த ரணத்தில் ஃபுல்லாக குடல் ஃபுல்லாக ரணமாயிடும். அந்த ரணத்துலேருந்து வர கசிவு ரத்தம் தான் பார்த்தீங்கன்னா மோஷன் வழியாக வரும். இதை வந்து நம்ம ரத்த கழிச்சல்னு சொல்லுவோம். இதனால லிவரும் டேமேஜ் ஆகும், சீக்கிரமாக இறந்துரும். ரத்தம் உங்களை அதோட மோஷனில் பிளட்டு பார்த்துட்டாலே நீங்கள் அதுக்கான வைத்தியத்தை கண்டிப்பாக பண்ணிடணும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நுர நிறையா போடும் ஒரு சில கோழிங்களாம், அப்படியே வெறும் நுரையாவே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா உடல் வெப்பத்துக்கானது. அதாவது உடல்ல வந்து அந்த என்ன சொல்றது, நீர் சத்து ரொம்ப குறைஞ்சி போச்சு, <clears throat> நீர் சத்தே இல்லை அப்படின்னும் போது அந்த உடல்ல அந்த அந்த நீர் அந்த நீர் சத்து எல்லாமே பேலன்ஸா இருக்கணும். இருந்தாதான் மோஷன் கரெக்டான பக்குவத்துல வந்து வெளியே வரும். உடல் உடலும் சீரா இருக்கும். உடல்ல நீர் சத்து இல்லை அப்படின்னும் போது என்ன சொல்றது, அப்படியே நொர நொறையா நொர நொறையா தான் போடும். ஏன்னா நீர் இல்லை உள்ள, அதனால நொர நொர மாதிரி போடும். இது ஒரு வியாதி. இதுக்கும் அதுக்கான தக்க ட்ரீட்மெண்ட் பண்ணிடணும். அந்த நீர் சத்து வர்றதுக்கான என்னென்ன கொடுக்கணுன்றதை அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துடணும். இது நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோலாம் போட்டிருப்போம், நீர் சத்து உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளையா போடும், அப்படியே சுண்ணாம்பு கலந்து வெறும் சுண்ணாம்பு தண்ணி ஊத்துன மாதிரி போடும். இது வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த களம் முடிச்சிட்டு வந்த சேவலுங்க அந்த மாதிரி போடும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி போடும். உடல் வெப்பம் அதிகமாகி உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பார்ட் டேமேஜ் ஆகிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வெள்ளையா போடும். ஸோ வெள்ளையும் பச்சையும் கலந்து போட்டு முகமெல்லாம் வீங்கி சளியெல்லாம் பிடிச்சி ரக்கையை தொங்க விட்டுருச்சுனாலே அது வெள்ளை கழிச்சல் தான். ஓகேங்களா? ஸோ நார்மலாகவே வெள்ளையாக போட்டாலே வெள்ளை கழிச்சல்னு அர்த்தம் கிடையாது. பச்சையாக கழிஞ்சாலும் வெள்ளை கழிச்சல் கிடையாது. ஸோ இது மூணுத்துலேயுமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. வெள்ளை கழிச்சல் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேவல் கோழி இறை எடுக்கிறத நிறுத்திடும், ரெக்கையை தொங்க விட்டுரும், முகம் வீங்கிடும், சளி பிடிக்கும். இது நடந்தால் மட்டும்தான் வெள்ளை கழிச்சல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேவல் கோழிங்க வந்து எப்படி சொல்றது, மஞ்சளா மஞ்சள் நம்ம ஒரு பழுப்பு நிறத்திலேயே போடும். பட் அதில் பார்த்தீங்கன்னா நல்லா உத்து பார்த்தீங்கன்னா புழுக்கள் நிறைய இருக்கும். ஒரு சிலது வெறும் பச்சை தண்ணியாகவே போடும், அதில் நாடா புழுக்கள் இருக்கும். ஸோ நாடா புழுக்கள் இருந்ததுனாலே பச்சையாகவும் போகும், வெறும் பச்சை தண்ணியாகவும் போகும். ஸோ இதை தவிர்த்து நாடா புழு இல்லாமல் தட்டைப்புழு மாதிரிலாம் இருக்கும். மோஷன் வந்து தண்ணியாக வந்துருச்சு, கட்டியாக இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டாலே அதை நல்லா ஜூம் பண்ணி கிட்ட பார்த்தீங்கனாலே உள்ளுக்குள்ள புழுக்கள் வந்து நெண்டும். அப்படி இருந்துச்சுன்னா கம்பல்சரி நீங்கள் டிவார்மிங் பண்ணணும். டிவார்மிங் பண்ணாதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி மோஷன் மாறி இருக்கு. ஸோ இந்த டிஃப்ரெண்ட் வேரியேஷனை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ஒரு பேசிக் திங் தான். ஸோ இதுல இருந்து ஒரு ஒரு மோஷனுக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த மருத்துவம் பண்ணணுன்றதை நான் ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு போகிறேன். ஏன்னா ஒரே டைமில் நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா மேக்ஸிமம் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறவங்க அதிகம். அதுக்காக நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மோஷன் கலருக்கும் இந்தந்த மருந்து கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு மருத்துவத்தை கரெக்டாக சொன்னேன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ மோஷனில் வந்து இந்த மாதிரி நிறைய நிறைய வகைகள் இருக்குது. இது நீங்கள் கரெக்டாக பார்த்து நம்ம சேவல் கோழி பொதுவாக நீங்கள் சேவல் கோழி எடுத்து மோஷன் எடுத்து கையில் உருட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லா திடமாக இருக்கும், கரும் பச்சையில் இருக்கும், இளம் பச்சையில் இருக்கும், இல்லைன்னா நார்மல் பாசி பச்சையில் இருக்கும். அப்படி இருந்தாலே பிரச்சனையே கிடையாது. இதை தவிர்த்து இப்போ நான் லிஸ்ட் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைனாக வரிசையாக ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலரு இருந்துச்சுனாலே உங்களுக்கு உள்ளுக்குள்ள சேவல் கோழிங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த பிரச்சனைக்கு என்னென்ன மருத்துவம் பண்ணலான்றதை நான் வருங்காலத்தில் சொல்கிறேன். மேபி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்ப்போம்.